பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம். இந்த நாளிலே உங்களை வசனத்தை தியானிக்க கிருபை செஞ்சதுக்காக நன்றி தகப்பனே. நீங்கள் பேசின ஏழாவது வார்த்தையை எனக்கு கொடுத்து என்னை தியானிக்க கிருபை செஞ்சதுக்காக நன்றி ராஜா. ஆமென். ஏழாவது வார்த்தையான ஒப்புவிப்பை பற்றி நம்ம பார்க்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூணாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டுச் சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
இயேசு தன் ஜீவனை மகா சத்தமாய் அவர் இடத்துல ஒப்பு கொடுத்தார். அவர் மரணத்தை கண்டு பயப்படல. அவர் மரணத்தை வந்து ஜெயித்தார். தன்னையே அவர் நம்மளுக்காக ஒப்பு கொடுத்தார். மரணத்தை கண்டு நம்மன்னா எதை யாருனாலுமே மரணத்தை கண்டு நம்ம பயப்பட தான் செய்வோம். ஆனால் இயேசுவானவர் நம்மளுக்காக த அவரையே த பலியாக கொடுத்துருக்காரு. சரியா? யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் வாசிங்கள்.
நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்ப அறியப்பட்டும் இருக்கிறேன். ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன்.
ஆடுகள்னா ஆத்மா. நம்ம ஆத்மாக்காக நம்மளுக்காகவே அவரோட உயிரையே ஒப்பு கொடுத்துருக்காரு. அதுலேயே பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.
ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளைகளை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார்.
ம். அவர் அதை அப்படின்னு குறிக்கிற வார்த்தை வந்து ஜீவனை சொல்கிறாரு. நம்மளுக்கு ஜீவனை கொடுக்கறதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குது, நம்மகிட்ட இருந்து ஜீவனை எடுக்கிறதுக்கும் அவருக்கு உரிமை இருக்குது. சரியா? இப்படி சொல்லி இயேசு சிலுவையில் ஜீவனை விட்டார். இந்த மரணத்தை கண்டு நம்ம பயப்படாமல் இருக்கிறதுல மனுஷியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்மித் விக்கர்ஸ்ன்னு ஒரு மனுஷன் இருந்திருக்காரு. அவர் வந்து நிறைய ஊழியர்களை செய்வார். ஒவ்வொரு சின்ன சின்ன பட்டங்களுக்காக போய் அவரோட ஊழியத்தை தொடர்வார். அவர் இப்படி போகிற வழியில் ஒரு அவங்க மனைவி வந்து இறந்துடுறாங்க. இறந்த உடனேயும் இவருக்கு அறிவிப்பு கொடுத்தோடனே அவர் வாராரு. வந்து அவங்க சுற்றிலும் அந்த ம அம்மாவை சுற்றிலும் எல்லாரும் அழுதுகிட்டு இருக்காங்க. இவங்க வேகமாக வந்து அவங்க பக்கத்தில் அவங்க பிள்ளைகளை மட்டும் பக்கத்தில் வச்சுட்டு மற்ற ஆள் எல்லாத்தையும் வெளியில் அனுப்பிட்டு அந்த அம்மா கையை பிடிச்சிட்டு, மரணமே உன்னை சபிக்கிறேன், நீ இயேசு நாமத்தினாலே எழுந்துரு அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாரு. ஜெபம் பண்ண உடனேயுமே அந்த அம்மா ஏஞ்சி உட்காந்துருச்சு. உட்காந்த உடனேயுமே ஏசப்பா அவங்க முன்னாடி ஒரு வந்து இயேசுப்பா சொல்கிறாரு, மகனே, என் மகள் வந்து இந்த உலகத்தில் பாடுபட்டது, அவங்க கஷ்டப்பட்டது எல்லாமே முடிஞ்சு போச்சு, அவள் என்னோட ராஜ்யத்தில் அவள் பிரவேசிக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த அம்மாவும் சொல்லுது, நான் வந்து இந்த உலகத்தில் நான் ஊழியம் செஞ்சதெல்லாம் போதும், நான் என் ஆண்டவரோட பரவேசத்தில் நான் பிரவேசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் சொல்கிறாரு. சொன்னோடனையும் அவங்க என்ன சொல்லிட்டாரு, அந்த ம அந்த அவரும் அவர் அந்த அம்மாவோட கையை வந்து அவர் விட்டுட்டார். இதே இது நம்மளாக இருந்தால் என்ன செய்வோம்? நமக்கு ஏற்கனவே உயிர் போயிடுச்சு, உயிர் போன உயிர் திரும்ப வந்திருக்கு, அந்த உயிரை விட்டு திரும்ப கொடுப்போமா? நம்ம கொடுக்க மாட்டோம். ஆனால் அந்த மனுஷர் வந்து கீழ்ப்படிஞ்சு பய மரணத்துக்கு கண்டு பயப்படாமல் அவரோட இதை வந்து ஒப்பு ஒப்பு கொடுத்தார். இயேசுவாவே இந்த இது வந்து உங்களுடைய சித்தமானால் இந்த ஆவியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி திரும்ப விட்டோன்னே அந்த அம்மா திரும்பியும் ம மரிச்சிருச்சு. ஏசப்பா வந்து சிலுவையில் ஒப்பு கொடுத்ததுக்கு இது மட்டும் இல்லை, இன்னும் சில காரியங்கள்லாம் ஒப்பு கொடுத்தாரு. அது என்னென்னு நம்ம பார்க்கலாம். முதலாவது வந்து பலியாக தம்மை ஒப்பு கொடுத்தார். அது எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை பார்ப்போம்.
நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக் கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ம். ஏசப்பா வந்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்து பழுதற்ற குற்றமில்லாத குற்றமற்ற ஆவியாக தான் ஒப்பு கொடுத்தாரு. நம்மளுக்காக ஒப்பு கொடுக்கணுன்னா நம்ம ஏதாவது தப்பு செஞ்சுட்டு அதை திரும்ப வந்து பலியாக நம்மளால் ஒப்பு கொடுக்க முடியாது. எந்த ஒரு பாவமும் பண்ணாதவங்களாக தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒப்பு கொடுக்க முடியும். அதுலேயே எபேசியர் அஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிங்கள். ரெண்டு.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையாக காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்புக்கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
ம் கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே சுதந்திர காணிக்கையாக ஒப்பு கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஏன் நமக்காக ஒப்பு கொடுக்கணும், நம்ம ஏன் அவங்க சிலுவையில் பா அவர் வந்து சிலுவையில் அர்ப்பணிக்கணும்னா நம்மளுக்காகவும் உங்களுக்காகவும் தான் அவர் சிலுவையில் பாடுபட்டு மரிச்சார். சரியா? அடுத்தது பாவம் இல்லாமல் தன்னையே ஒப்பு கொடுத்தார். அதை பார்ப்போம். தீத்து ரெண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ரெண்டு பதினாலு பதினாலு.
அவர் நம்மை சகல அக்கிரமங்களினின்று மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியை செய்ய பக்தி வைராக்கியமுள்ளவர்களாகவும் நம்மை சுதந்தரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்புக்கொடுத்தார்.
ம் நம்மை சுத்திகரிக்கிறதுக்கு வந்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்துருக்காரு. நம்ம சுத்திகரிக்கணும்னா நம்ம பாவம் செஞ்சவங்க, இப்போ நம்ம வந்து பாவம் செஞ்சவங்க நம்மளை வந்து நம்மளுக்காக ஒருத்தரை பலி கொடுக்கணுன்னா அவங்களும் பாவம் செஞ்சவங்களாக தான் இருக்கும், இருக்க முடியாது. நல்ல சுத்தமான ஒரு மனுஷனாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அவங்கள வந்து ஒப்பு கொடுக்க முடியும்.